வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்கலாமா? தேங்காய் திரட்டுப்பால் ஸ்வீட்டு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஸ்வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அது இருக்குது. நாட்டு சக்கரை, அவ்வளோதான். இப்போ வாங்க, இப்போ இதை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் சூடு ஏறினா போதும். பாசிப்பருப்பு பச்சை வாடை அடிக்காமல் இருந்தால் போதும். கலர்லாம் வர வேண்டாம். கொஞ்சம் சூடு ஏறி கை வைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். கை தொட முடியாத அளவுக்கு லேசாக சூடு ஏறினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், போதும்.
இப்போ இந்த தேங்காயை போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பை போட்டுக்கலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் விழுதாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வர்றேன். அந்த பருப்பெல்லாம் நல்லா நைஸாக மாவு மாதிரி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
அப்படி கிண்டி விட்டுட்டு அரைப்போம். கையில் வந்து கிண்டி விட்டுட்ருக்கேன். கிண்டி விட்டுட்டு அரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஓட்டினோம்னா தேங்காயும் நைஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பருப்பும் நல்லா அரைச்சிருச்சு, விழுதா வந்துடும். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுக்கணும். இப்போ அது இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணணும். இதுக்கு தேவையான சர்க்கரை எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலாம். இந்த சட்டி இந்த நெய் வறுக்கிறதுக்கு இதை வச்சுக்கிறேன். முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு குழியாக இருக்கும், அதை வறுத்துக்கிறேன், வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான வறுக்கிறதுக்கு அளவாக நெய் ஊற்றணும். முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாம். இந்த நெய்யை அதில் ஊற்றிக்கலாம். ஒன்றும் இது குழியாக இருக்கிறனால நல்லா நல்லா வறுவணும், அதுக்காகத்தான் இருக்கட்டும் நெய். இந்த முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வறுத்து வச்சுக்கலாம். இப்போ முந்திரியை போடுறேன். இன்றைக்கி 12:20க்கு வந்துட்டேன். தினம் வருவேன், தினம் வாங்க, நம்ம வந்து சமைக்கலாம், சாப்பிடலாம் வாங்க.
எடுத்துடலாம். நல்லா கலர் வந்துருச்சு, நல்லா வாசம் நல்லாயிருக்கு. இப்போ திராட்சையை போட்டுக்கலாம். திராட்சை வந்து பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு வரும். நல்லா நெய்யிலே பொரிஞ்சு இங்கே பாருங்கள், பலூன் சூப்பராக பலூன் மாதிரி வந்துருச்சு. அடுப்பு அமர்த்திடலாம். இது இருக்கட்டும். இதை வச்சுக்கலாம். இந்த நெய்யை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலாம். நம்ம அரைச்ச விழுதை அதில் போடணும்.
இப்போ மிக்ஸ் பண்ணி விடலாம். தேங்காயும் பாசிப்பருப்பும் போட்டிருக்கோம், அரைச்சிருக்கோம். சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை போடணும். சர்க்கரை வந்து நம்ம வீட்டில் எப்படி நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க அப்படின்னா அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு போடுறேன். அடுப்பு அமர்த்தி வச்சுட்டேன் போல்.
இன்னும் கூட சர்க்கரை போடலாம் போல். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிறேன். தேவையான சர்க்கரை போட்டுக்கோங்க. அந்த வெல்லத்தை பொறுத்து வீட்டுக்கு எப்படி இது வந்து நார்மல் இனிப்பாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்தேன். எப்படி இப்போ சுகர் வந்து அளவாக போட்டிருக்க அளவு இருக்குது. கொஞ்சம் எங்கள் வீட்டில் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவாங்க. பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சால் கூட நல்ல ஸ்வீட்டு போடுமாம்மாங்க, வெல்லம் நிறைய போடுமாங்க. அதனால் வந்து நல்ல ஸ்வீட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு போட்டேன். நல்லா இனிப்பு தித்திப்பாக இருக்கும். முதல்ல போட்டது அரை இனிப்பு. வேணால் சீக்கிரம் செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டு. அந்த அல்வா மாதிரி வரும். அந்த அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். தேங்காயெல்லாம் நல்லா வெந்து இந்த வெல்லத்தில் இப்போ தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் அரைச்சிருக்கோம். பருப்பும் சேர்த்து அரைச்சதுனால ரெண்டும் கொஞ்சம் குட்டி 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 குட்டியாக இருக்கும். நல்லா போட்டு இப்படி பண்ணி விட்டோம்னா, நல்லா கிண்டினோம்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய்ங்கிற நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். கொஞ்சம் குரட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி கூட்டி நல்லா வந்து வேகட்டும்.
முதல்ல இருந்ததுக்கு பாருங்கள், இந்த அல்வா ஸ்ட்ரெச்சர் லேசாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த அல்வா மாதிரி வருது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனு தான், 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் ஒட்டாமல் வர்றதுக்கு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு துளி ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு எப்போவும் ஒரு பிஞ்சு போட்டால் நல்லா டேஸ்ட்டு, இந்த சுவையை தூக்கி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அல்வா மாதிரியே பாருங்கள், அந்த இது வந்திருக்கு. இன்னும் ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூன், அவ்வளோதான். அந்த கலரு ஒரு ஷைனிங் தெரியுது பாருங்கள். தேங்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியெல்லாம் போட்டுக்கலாம். சூப்பராக பாருங்கள், ரொம்ப சீக்கிரம் ஆகிடும் இந்த ஸ்வீட்டு. பாகுபதம் அதெல்லாம் வேண்டாம். தேங்காயை அரைச்சி சர்க்கரையை போட்டு இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றினா முடிஞ்சிச்சு, ஸ்வீட்டு ரெடி. ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெய் எவ்வளோ ஊற்றினாலும் நல்லா இழுக்கும். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இந்த தேங்காய்ங்கிறனால கொஞ்சம் எண்ணெய் கக்கும். இந்த நெய் அளவாக போதும். அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும். இப்போ இதில் வந்து எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சதை சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே இருங்க, முந்திரியோடு இருக்குது, முந்திரியோடு இருக்குது பாருங்கள். பாருங்கள், தேங்காய் திரட்டுப்பால் ஸ்வீட்டு ரெடி ஆயிருச்சு. வீடியோவை லைவை முடிச்சுக்கலாம்.